இரண்டு புயல்கள் உருவாகிறது குறித்து ஏற்கனவே அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருந்தோம். இரண்டு புயல் சின்னங்கள், ஒன்று வங்கக்கடலிலும் இன்னொன்று அரபிக்கடலிலும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கவும் படுகிறது. பல நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் ஒரு புயல் சின்னங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு புயல் உருவாகுது, அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும். கண்டிப்பா இந்த இரண்டு புயல்கள் எப்படிப்பட்ட ஒரு புயல்களாக இருக்கும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அடுத்தடுத்த புயல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கு. ஆரம்பமே அதீத கனமழையோட ஆரம்பிக்குது. பல மாநிலங்கள் வெள்ளத்துல மூழ்க போகுது. எங்கெல்லாம் இதற்கான ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு அதில் ப்ராடக்ட் பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. வேணும் அப்படின்னா நீங்க அந்த ப்ராடக்டை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். அடுத்து வரும் நாட்களில் அரபிக்கடலில் ஒரு புயலும் வங்கக்கடலில் ஒரு புயலும் உருவாகும். இதற்கு பேரும் வச்சாச்சுங்க. குறிப்பாக சக்தி புயல் மற்றும் மோந்தா புயல் என்று இரண்டு புயலுடைய பேர் நம்ம வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புயலாக இருக்க போகிறது. அதனால அரபிக்கடலில் உருவாகக்கூடிய இந்த புயல் காரணமாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் வெள்ளத்தில் மிதக்க வாய்ப்பு. கண்டிப்பா இந்த மூன்று மாநிலங்களும் வெள்ளத்தில் மிதக்கும். ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சக்தி புயல் பொறுத்தவரை உருவாக போகிறது. இதற்கு பெயர் பொறுத்த வரைக்கும் சக்தி என்று வைக்கப்படும். இதனால நிறைய மாநிலங்கள் பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட ஏதோ தமிழ்நாடு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் பாதிக்கப்படும். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இதற்கான மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஒரு கனமழை வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். இதனுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள் நமக்கு தெரிய வரும். குறிப்பாக சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிட்டு தான் இருக்கு. இனி வரும் நாட்கள்ல இந்த இரண்டு புயல்கள் காரணமாக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மற்ற மாநிலங்கள்ல எப்படி மழை பெய்ய போகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். அரபிக்கடலில் உருவாகும் புயல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. 150 கிலோமீட்டருக்கும் மேலையும் தாண்டி இது கடல் பகுதிகளில் மிகவும் உக்கிரமாக ஒரு சூப்பர் சைக்ளோன் என்று சொல்லக்கூடிய மிகவும் ஒரு அதிதீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயல்னால பல மாநிலங்கள் வெள்ளத்துல மூழ்க போகுது. சூப்பர் சைக்ளோன் அப்படின்னா அது ஒரு அதிதீவிர புயலை தான் நம்ம சூப்பர் சைக்ளோன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு புயலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் அரபிக்கடல்ல நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஆகவே இந்த புயல் காரணமாக கேரளா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கோழிக்கோடு, திருவனந்தபுரம், எர்ணாகுளம் போன்ற பகுதிகள், கேரளாவினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அதீத கனமழை பொறுத்தவரை இந்த மாத இறுதியில எதிர்பார்க்க முடியும். கேரளாவே ஒரு வெள்ளத்தில் மிதக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதை தொடர்ந்து கர்நாடக மாநிலங்கள் அதை விட இன்னும் மோசமா இருக்கும். கேரளாவை ஒப்பிடும்போது கர்நாடகாவில் மழை இன்னும் மிக மோசமாக இருக்கும். குறிப்பாக காவிரியில் வரக்கூடிய அந்த நீர் வரத்துங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து கபினி, கிருஷ்ணசாகர் போன்ற அணைகள் எல்லாமே வேகமாக நிரம்ப வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து நீர் திறப்பும் அதிகரிக்கப்படும். மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல பெய்யக்கூடிய மிக கொடூரமான மழை காரணமாக அங்கேயும் மிக கடுமையான மழை பொழிவு. பொதுவாக வந்து தென்மேற்கு பருவமழையில ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதத்துல தான் மகாராஷ்டிராலாம் வந்து ரொம்ப ஃப்ளட் ஆகும், அது ரொம்ப வெள்ளமா இருக்கும். அந்த அந்த மாதங்களை தான் அதிக மழை வந்து பதிவாகும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களை தான் மகாராஷ்டிரால ரொம்ப தீவிரமான மழையா இருக்கும். வரலாற்றிலே இப்ப இந்த கடந்த வருடங்களை நம்ம பார்க்கும்போது இந்த முதல் முறையாக இந்த மே மாதத்துல, அதுவும் குறிப்பாக கடந்த வருஷத்தை நம்ம வந்து ஒப்பிடும்போது இந்த வருஷத்துல மே மாதத்திலேயே ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இந்த மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல இருக்க போகுது. ஏன்னா சீக்கிரமாகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைய ஆரம்பிக்குது. போன வருஷம் மாதிரி ரொம்ப நமக்கு டிலே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா கடந்த வருஷம் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை கிட்டத்தட்ட தொடங்கினாலுமே கூட அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் கொஞ்சம் ஜூன் மற்றும் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களை தான் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த முறை மே மாதத்திலேயே அதிகப்படியான மழை பொழிவுகள் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல பதிவாக போகுது. அதிலும் குறிப்பா கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. தமிழ்நாடு பொறுத்தவரை மாலை இரவு நேரங்களில் பரவலாக கனமழை தொடர்ந்து பதிவாகும். அடுத்து வரும் நாட்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. வங்கக்கடல்ல ஒரு புயல் உருவாகிறதா நம்ம சொல்லியிருந்தோம். வங்கக்கடலில் உருவாகும் புயல் காரணமாக ஒரிசா, மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய புயல் சின்னம் காரணமாக ஒரிசா, மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு புரட்டி போட வாய்ப்பு இருக்கு. அங்கேயும் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். ஒரிசா, மேற்கு வங்கம் மற்றும் அசாம் போன்ற மாநிலங்களிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அங்கேயும் வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. ஒரு சக்தி வாய்ந்த புயலும் அரபிக்கடல்ல உருவாகும் என்றுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக கனமழை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நீடிக்க போகிறது. சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் விட்டு விட்டு பகுதியாக நமக்கு மழை பொழிய போகிறது. அதுல வந்து எங்கெல்லாம் நமக்கு அதிகமா மழை இருக்குங்கிறத ஏற்கனவே உங்கள்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். மறுபடியும் நீங்க வந்து குறித்து கொள்ளுங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி.
இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள்ல பகுதியாக விட்டு விட்டு தொடர்ந்து கனமழை பெய்து கொண்டுதான் இருக்கும். ஒன்று இரவு நேரங்கள், சில நேரங்கள் நள்ளிரவு நேரங்கள்ல மழை வரும். அதிகாலை நேரங்கள் கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இனி வரும் நாட்கள்ல கடலோர மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களிலுமே கூட கனமழை பொறுத்தவரை புரட்டி போடும். அதனால வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. மழை வாய்ப்பு அதிகம். டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழையா இருந்திருந்தா கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு புயலையே நம்ம வந்து அனுப்பியிருக்கலாம் சென்னை பகுதிகளில். ஆனா இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால பெரும்பாலும், அதாவது பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு வந்து பகுதியாக தான் நமக்கு மழை வந்து கிடைக்கும். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளிலும் கனமழை ரொம்ப உக்கிரமாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்துல பல மாவட்டங்கள்ல கனமழை பதிவாயிருக்கு. கள்ளக்குறிச்சியில மட்டுமே கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதை தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், கள்ளக்குறிச்சி இது போன்ற கடலூர், விழுப்புரம் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் பலத்த மழை வந்து வெளுத்து வாங்கியிருக்கு. சில இடங்கள்ல அதிலும் குறிப்பா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாலை நேரங்கள்ல சில இடத்துல மழை பதிவாயிருக்கு. அதிகாலை 2 மணி, 3 மணி உள்ளிட்ட நேரங்கள்ல மழை பொழிவுகள் பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட போன்ற மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மழை முடிஞ்சிருமான்னு கேட்டா இன்னும் முடிவடையாது, அடுத்து வரும் நாட்கள் இருக்கும். தென் மாவட்டத்துல மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெருசா நமக்கு மழை தீவிரம் இருக்காது. அங்கொன்றும் இங்கொன்றும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தென் மாவட்டத்துல பகுதியா மட்டும் கனமழை இருக்கும். ஆனா வட தமிழ்நாட்டுல அதிக மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது கனமழை வந்து தீவிரமடைந்து காணப்படும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.